வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சரிவு பாதைக்கு திரும்பிருச்சு. ஒரு அதிரடியான ஏற்றத்துக்கு பிறகு இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் சரிவை தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சந்திச்சிருக்கு. இந்த சரிவு வந்து மேலும் இன்னைக்கு அதிரடியான பெரிய சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் அமெரிக்க டாலரின் மதிப்பும் கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நேற்று 100 ரூபாவாக காணப்பட்ட வெள்ளியோட விலை இன்னைக்கு 99 ரூபாய் 90 பைசாவாக தான் காலை நிலவரத்திலே 10 பைசா ஒரு கிராமுக்கு சரிஞ்சு காணப்படுது. இதே வேலை 8 கிராமோட விலை.